எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் தரணிதரன் பேசுகிறேன், Sriyogalaya குடும்பத்தில் இருந்து. என் master Shankar sir and Uma ma'am அவங்க என்னோடய கோச்சஸ். நான் ஃபர்ஸ்ட் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் கொங்கோலா ஸ்கூலில் தான் யோகா ஜாயின் பண்ணேன். ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேயே ஒரே ஸ்டூடெண்ட்னு யோகா சார் என்னை அப்பாயிண்ட் பண்ணார். அதுக்கப்புறம் சென்டருக்கு வர சொன்னார். நானும் போனேன். அங்கேருந்து 1 இயர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணோம். அப்புறம் இன்டர்நேஷ்னல் மீட்டுக்கு பாண்டிச்சேரி கூட்டிகிட்டு போனார். அங்கே யாரும் எதிர்பாராத விதமாக நான் டைட்டில் வின் பண்ணேன். எனக்கும் ஆச்சரியமாக தான் இருந்தது. இது ரொம்ப பெரிய விஷயம் தான் சார் என்னை அப்ரிஷியேட் பண்ணார். அதுக்கப்புறம் எங்கள் கொங்குல லீவ் பண்ணி ஸ்ப்ரிங் மவுண்டில் சார் என்னை சேர்த்து விட்டார். திருப்பூர்லேயே one of the best school அது. அங்கேருந்து தான் என்னோடய ஜேர்னி இங்கே வரைக்கும் இப்போ வரைக்கும் வந்திருக்கு. ஸ்ப்ரிங் மவுண்ட் ஸ்கூல்லேயே இப்போ நான் 6 இயர்ஸ் படித்து வெளியே வந்திருக்கேன். இதுக்கப்புறம் காலேஜ் ஜாயின் பண்ண போகிறேன். அங்கேயே வந்துட்டு பேரண்ட்ஸ் கிட்ட எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் தான் நீ படித்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி தான் நானும் செயல்பட போகிறேன். யோகா மாஸ்டராகவே இருந்துட்டு படிப்புலேயே கான்சன்ட்ரேட் பண்ணி வெளியே வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன். இது மாதிரி நிறைய காம்படிஷன்ஸ் போய் என்னை வின் பண்ண வச்சிருக்காரு. நிறைய சர்டிஃபிகேட்ஸ், ப்ரைஸஸ் நிறைய வாங்கியிருக்கேன். நிறைய பீப்புள்ஸையும் மீட் பண்ண வச்சிருக்காரு. இதே மாதிரி சிஎம் பார்த்துருக்கோம், ஸ்டாலின் ஐயாவை பார்த்துருக்கோம், எடப்பாடி ஐயாவை பார்த்துருக்கோம். இப்போ என்னோடய பர்சனல் ஃபேவரட்டான திருநாவுக்கரசு சாரை பார்த்துருக்கோம். இவங்களெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வருது. இது போன்ற வாய்ப்புகள் மற்றும் சூழல்களை அமைத்துக் கொடுத்த என் மாஸ்டர் சங்கர் மற்றும் உமா மேமுக்கும் நன்றி, வணக்கம்.